கரை சங்க வச்சு மாடு மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், சூப்பர். இல்ல, இல்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள், சூப்பர். ஆஹா, ஆஹா, ஆறு, ஆறு, ஆறு. இல்ல, கமிட் கமிட் சொல்லுங்க. டீ விட்டுலாமா? டீ வாங்க, டீ வாங்க. இந்த பரிசு வாங்க. கமிட் அவர் சொல்லியிருக்காருங்க, அண்ணன் சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல, அண்ணன் சொல்லியிருக்காரு, பரிசு சொல்லியிருக்காரு. மேல கட்டு தொட்டுப்பாரு. ஒரு ஆள். ஆஹா, சூப்பர் தம்பி. அதே அப்பா, இன்னும் ஒரு ஆள், ஒரு ஆள். ஸ்டாண்டிங் ஃபேன் கமிட்டி சார்பா ஸ்டாண்டிங் ஃபேன் வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு 12 கருப்பு தம்பி ஆறு விட்டுரு. சூப்பர், விட்டுறாங்க, விட்டுறாங்க. மாடு போகிறது. மாடு வெடிகுண்டு. சூப்பர், வெடிகுண்டு போச்சு. இல்ல இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர், அருமையா வளர்க்கிறேன். தம்பி யாரும் படிக்கல, யாரும் படிக்கிறது கண்டு வெற்றி தம்பி.
மாடு இல்ல.
ஒரு பெரிய புல்லட் தம்பி முடிஞ்ச ஓட்டப்பாரு. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டுக்காரருக்கு போ, பின்னாடி போ. ஏய் மாட்டுக்காரருக்கு திரும்ப கொண்டு
திருவாரூர் மாவட்டம் மாவட்ட எஸ்சி பரம்பரை மாடுப்பா. ஆஹா, சூப்பர் சூப்பர். மாடு சூப்பர் ஓட்டம். ஏய், வெளிவிடு வெளிவிடு. ஆஹா, சூப்பர். முட்டாத முட்டாத தம்பி, ஒரு நாள் தம்பி, 81 சூப்பர் தம்பி. விட்டாத விட்டாத. ஆறு ஆறு ஒண்ணு, இன்னும் ரெண்டு சங்கு, ரெண்டு, இன்னும் ஒரு சங்கு, ஒரு மூணு. மாடு சூப்பர் தம்பி வாங்க. மூணு சங்கு விட்டு தம்பி. மாடு சூப்பர். சோறு பரிசு ஒரு கட்டு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிச்சிட்டு போப்பா, மாட்டுக்காரர் மாடு மாடு போட்டு. மதுரை மாவட்டம் கூடப்பூர் மும்ரன் பாய்ஸ் மாடுதான். மாட்டின் பேர் மருது. மாட்டின் பேர் மருது. கவர்மெண்ட் விட்டு போங்க. கட்டு கவர்மெண்ட் போன பரிசு கண்டு சொல்லிட்டாங்க. பரிசு கவர்மெண்ட் போன பரிசு கண்டு ஒரு மரம் கட்டு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு தம்பி, ஒரே தம்பி, ரெண்டு வருஷம் யாருக்கு பரிசு இல்லை. ரெண்டு வருஷம் வாழ்க்கை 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 யாருக்கு முடிச்சிருப்போம். ஒரு நாள் கொடுத்துப்பாரு. ஒரு நாள் கொண்டு வந்து முன்னூத்தி ஒண்ணு விட்டுரும்.
சூப்பர், அருமையான புள்ளி. ஆ, சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க தம்பி. அந்த கொடி வரையும் போயிருங்க. விட்டுறாங்க.
மாடு பொடி மாடு.
விருதுநகர் மாவட்டம் முப்பது லட்சம் எவ்வளவு இருப்பாருப்பா. ஆஹா, சூப்பர் தம்பி. ஒரு ஆள் விட்டுறாங்க விட்டுற. மாடு வெற்றி பெற்றது. மாடு மதுரை மாவட்டம் மாயவர் ராணி மாடு தாண்டி ஒரு கட்டில் மாடு சிறப்பு. வாங்க. திரும்ப அஜித் மாடுப்பா. ராமசிங்கம் ஒரே தம்பி. மாடு திரும்ப வாங்க. தொட்டு பாரு. ஆமாங்க. கொடுத்து யாருங்க இந்த புருஷா மாடு திரும்ப வாப்பா. ஒரு கட்டில் ஒரே தம்பி. சூப்பர், அருமையான பொருள். அப்படியே ஓடி போய் தம்பி. மாடு திரும்ப வாங்க.
87.
பரிசு ஒரு கட்டில். சூப்பர். ஆ, அருமையான மாடு. இன்னொரு எச்சரிக்கை. மாடு விட்டு ஒரே பட்டது. மாடு பிரச்சனை பண்ணாங்க. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு ஆள் ஓடி போங்க. ஆனா மாடு வெற்றி பெற்றது. மாடு ஓடி போங்க. அதான் பரிசு சரி பண்ணிருக்கோங்க. மாட்டுக்கார மாட்டு சொல்லிருக்கோம் ரெண்டு பேரும். அப்படியே போட்டுருங்க. அண்ணா பரிசு. ஆஹா, ஒரே ஒரு ஒரு தம்பி. பெருசு வெற்றி சூப்பர் போயிட்டு மாடு திரும்ப வாப்பா. ஒரு ஆளு சூப்பர். ஆறு ஆறு சூப்பர். விட்டுறாங்க விட்டுறாங்க. அருமையான கொடுத்தது. அந்த கொடிவரம் பண்ணி போயிரு. சூப்பர். மாடு திரும்ப வாங்க. அந்த வீரர் அடுத்தது ஒரு மெண்டல் பார். ஒரு பிரச்சனை டேபிள். அதே அப்பா மெண்டல் எப்படி ஒரு மெண்டலா? சூப்பர். முத்ரா தம்பி. ஆறு ஆறு ஆறு. மாடு திரும்ப. அப்படி ஒரு பேர் இருக்கா? அதான் பரிசு. ஒரு கயிறு கட்டு. மாடு வெற்றி பெற்றது. மாடு ஐயாயிரம் கட்டி இருப்பார். ஒரு டவர் ஃபேனு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ராமன் மாடுப்பா. ஒரு கட்டில் ஒரு ரூபா தம்பி. சூப்பர், அருமையான போய் விட்டுறாங்க விட்டுறாங்க விட்டுறாங்க. அது வெளியே வரைக்கும் போகுது. அவங்க நிப்பாட்டு. மாடு நிப்பாட்டு. மாடு குடும்பத்துக்கு விருதுநகர் மாவட்டம் காஞ்சிபுரம் கோயிலுக்கு மாடுப்பா. யாரு வெற்றி? மாடு வெற்றி. ஆனா மாடு ஒரு கொடுக்கு. அது யாரு? ஆஹா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மாடு பேர் சுவாமி. ஒரு அன்பரும் வேடி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. ஆட்டுக்காரெல்லாம் வெளியே போப்பா. ஆஹா, சூப்பர். ஒரு 38 அருமையான பொருள். ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு பிடிக்கிறது. அப்படியே உழைக்கோங்க. ஆனா இந்த மாடை பிடிக்கிறாங்க தயவு செய்து. ஆஹா, அது புடி புடி புடி, சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். முப்பது 75 அரசு அப்படியே அரெஸ்ட் பண்ணு. சூப்பர். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு திரும்ப வாங்க. அண்ணா, அடுத்த மாடு. 6 மாவட்டம் முன்னேற்றி சிறப்பு இருப்பா.
ஏங்க, மாடு வெளியே வந்தோன்னு அவருங்க.
ஆஹா, சூப்பர். அது கட்டிலு கட்டில் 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 சொன்னா சொன்ன கட்டிலு. விழாக்களுக்கு யாருக்கும் பரிசு இல்லை. யார் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
பாருங்க, பாட்டிலாம் எடுத்து வெளியே போடுது.
ஒரு கட்டிலு. சூப்பர். மாடு கட்டு மாடுப்பா. வாப்பா, கடைசி மாடு.
இந்த
கடைசி மாடு.
தெரிய மாட்டேங்குது, இறங்குடா தம்பி.
அவனியாபுரம் வேலுநாச்சியார் மோகினி மாடுப்பா. சூப்பர். ஆஹா, இல்ல இல்ல இல்ல.
வாழ யார் வாழ பிடிக்கிறா?
மாடு
மாட்டுக்காரர் இருக்கா?
மாடு
மாட்டுக்கார வாழ பிடிக்காத. மாட்டுக்காரர் வாழ பிடிக்கிற
போக சொன்னா போயிடுறேன். அது மாடு பேசிருக்குங்க பாருங்க. சுற்று நிறைவு பெறுகின்றது.
பலியில வாங்க, பலியில வாங்க, பலியில வாங்க, ஏய், பலியில வாங்க, பலியில வாங்க. கமிட்டி ஓடுற மாதிரி இருந்தா.
ஆனா இந்த சுற்று நிறைவு பெறுகின்றது.